எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த 2024 ஜூலை மாதத்தில் தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி, நான்கில் ராகு, ஐந்தில் செவ்வாய், ஆறில் குரு, ஏழில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். எட்டில் புதன், பத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகள் என்று பார்க்கின்றபோது ஜூலை மாதம் 7ஆம் தேதி ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் அமரவிருக்கிறார். ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு ஐந்திலிருந்து ஆறுக்கு செல்கிறார். ஜூலை மாதம் 17ஆம் தேதி சூரியன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கவிருக்கிறார். இவைகள்தான் இந்த ஜூலை மாதத்திற்கான உங்களுக்கான கிரகங்களின் நிலைப்பாடுகளும் அவற்றின் மாற்றங்களும் ஆகும். இந்த ஜூலை மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சனி பகவான் ராசிக்கு மூன்றாமிடத்தில் இருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாக சனி பகவான் 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒன்றான மூன்றாமிடத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அதீதமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் சனி பகவானால் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அந்த காரியங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே பெருமளவிலான வெற்றியோகங்கள் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கடினமான பணிகளில் கூட மிக எளிமையாக வெற்றிகளை சனி பகவான் மூன்றிலிருப்பதால் பெற முடியும். இந்த ஜூலை மாதத்தில் செவ்வாய் பகவான் ஆரம்பத்தில் 11ஆம் தேதி வரை புத்திஸ்தானமான ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு மனதில் தெளிவு கிடைக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். இந்த செவ்வாய் 11ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். செவ்வாய் உங்களுக்கு ராஜயோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. புத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி செல்கிறார். எனவே பிள்ளைகள் வழிகளில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். நீண்ட காலங்களாக பிள்ளைகளுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த எல்லா விஷயங்களிலும் தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். மேலும் பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவு கிடைக்கும். ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு சுமார் 45 நாட்களுக்கு உங்களுக்கு செவ்வாய் பகவானால் மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும்.
இதுவரையில் எல்லா சொத்து வகையில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏனெனில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணிக்கிறார். மேலும் 12ஆம் இடமும் சொத்தை குறிக்கக்கூடியது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் நிலம், வீடு, வீட்டுமனை, பண்ணை நிலம் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் 12ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணிக்கிறார். இவற்றிற்கெல்லாம் மேலாக குருபகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். எனவே வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். ஏனெனில் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய 12ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் தீர்ந்து அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரிக்கும். மேலும் ஐந்தாம் அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். மேலும் நான்காமிடத்தின் அதிபதியோடு இணைந்து இருக்கிறார். எனவே கண்டிப்பாக சொத்து வகைகளில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாயாருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தாயார் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி புத்திஸ்தானாதிபதி குருவை நோக்கி பயணிப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் அறிவுபூர்வமாக சரியாக வெற்றியில் முடியக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள், செயல்பாடுகள், எண்ணங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் திடீர் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியான குருவோடு சேர்க்கை பெறுவது மிக மிக சிறப்பு. நீங்கள் எதிர்பாராத அதிக அளவிலான பெருங்கொண்ட பணப்புழக்கத்தை திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக காண முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவும் 12ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாயும் சேர்ந்து ராசிக்கு ஆறில் இருப்பது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான மாதமாக இந்த ஜூலை மாதம் கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசி அதிபதியான குருவும் 12ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாயும் ஆறாம் இடத்தில் மறைந்திருப்பது அதிர்ஷ்டம். ஆக இந்த ஜூலை மாதத்தில் செவ்வாய் ஆறாம் இடத்தில் பயணிப்பது கோச்சாரம் ரீதியாக வலுவான நிலையாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கு ஆறாம் இடம் அதிர்ஷ்டமான இடமாக கருதப்படுகிறது. எனவே ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சிறுதொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்லபல யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை செவ்வாயால் உச்சத்திற்கு செல்லும். இவற்றையெல்லாம் இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் பெரிய அளவில் பார்க்க முடியும். இந்த ஜூலை மாதத்தில் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஜூலை மாதம் மற்றும் ஆகஸ்ட் மாதம் புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். புதன் பகவானை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் எட்டாமிடம் என்பது மிகச்சிறந்த வலுவான இடமாகும். எனவே புதன் பகவான் எட்டாமிடத்தில் இருக்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் கிடைத்து லாபங்கள் அதிகரித்து பணவரவுகள் பெருகி பொருளாதார முன்னேற்றங்களும் ஏற்படும்.
இந்த ஜூலை மாதம் மற்றும் ஆகஸ்ட் மாதம் இந்த 2 மாதத்திலும் புதன் 8ஆம் இடத்தில் இருக்க போவதால் வியாபாரம் மற்றும் சொந்த தொழில் செய்பவர்கள் அசுர வளர்ச்சிகளை பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உள்ளது. பெரிய அளவிலான உயர்ந்த நிலையில் உள்ள நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். ஆக உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு ஆறிலிருந்தாலும் கூட புதன் பகவான் உங்களுக்கு பக்க பலமாக ஆதரவாக இருக்கிறார். புதன் பகவான் ஜூலை ஆகஸ்ட் 2 மாதங்களும் 8இல் இருப்பதால் இந்த 2 மாதங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோக காலகட்டங்கள் ஆகும். அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். புதனெட்டில் இருக்கும்போது நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையின் மூலமாக அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த மாத காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக அமரப்போகிறார். ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவானும் 8ஆம் இடத்தில் அமருகிறார். சுக்கிரனுக்கும் 8ஆம் இடம் மிகுந்த வலுவான இடமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் கோச்சாரத்தில் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல பணப்புழக்கங்களை கொடுக்கும். எவ்வளவு பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை எளிதாக நீங்கள் கையாளுவீர்கள். மேலும் விவாகத்திற்காக நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரித்து குடும்பமேன்மை உயரும். ஆக இந்த ஜூலை மாதத்தில் சுக்கிரனும் புதனும் 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அதிர்ஷ்டம் ஆகும். மேலும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது பல்வேறு வகைகளில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு நீண்ட காலங்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாம் இந்த ஜூலை மாதத்தில் முடிவுக்கு வருவதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் வெற்றிகள் நிறைந்து கிடைத்து ஆதாயங்களும் பணப்புழக்கங்களும் உச்சத்திற்கு செல்லும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுமார் இன்னும் 10 மாத காலகட்டங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு 6ஆம் இடத்தில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். குருபகவான் ஆறிலிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடுதல், கடன் வாங்குதல், கடன் கொடுத்தல் போன்றவற்றை தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. இது போன்ற விஷயங்களில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் குரு 6ஆம் இடத்தில் இருக்கும்போது கெடுபலன்கள் இருக்காது. மேலும் நீங்கள்தான் வழக்கை நோக்கி செல்கிறீர்கள், நீங்கள்தான் கடனை நோக்கி செல்கிறீர்கள் என்று சொல்லலாம். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதிதான், அதாவது குருபகவான் தான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான கடன் நோய் எதிரி வழக்கு பகை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் மாததுவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் ராஜயோகாதிபதி என்பது மட்டுமில்லாமல் பாக்கியாதிபதியும் கூட.
இந்த சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பாக்கியாதிபதி ஜென்மத்தை பார்ப்பதால் உங்களுடைய பயணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நன்மைகள் கிடைக்கும். ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 9ஆம் அதிபதியான சூரியன் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்கிறார். சூரியன் 8ஆம் இடத்தில் மறையும் போது தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய தந்தையாருக்கு சிறு சிறு கஷ்டங்கள் ஏற்படும். மற்றபடி சூரியன் 8ஆம் இடத்தில் மறைந்து சஞ்சரிக்கும் போது மத்திய மாநில அரசின் மூலமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் அனைத்தும் நிறைந்து கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். இதுவரையில் இழுபறியாக இருந்து வந்த அரசு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு வரும். மேலும் 8ஆம் இடத்தில் சுக்கிரனும் இருப்பதால் அரசாங்க அனுகூலங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த ஜூலை மாதத்தில் செவ்வாய் மற்றும் குரு 6ஆம் இடத்தில் சேர்க்கை பெறுவது மேன்மை வளர்ச்சி அதிர்ஷ்டம் தரும். இன்னும் சொல்லப்போனால் விபரீத ராஜயோகம் கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நன்மையில் முடியும். மேலும் நல்லபல அதிர்ஷ்ட திடீர் திருப்பங்கள் ஏற்படும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் மாதகிரகங்களின் கோல்சார சஞ்சார நிலை மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த ஜூலை மாதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்து சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது ஜூலை 6, 7, 8 இந்த தேதிகளில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.